வணக்கம். தமிழ் வருடத்தினுடைய கடைசி மாதமான இந்த பங்குனி மாதத்துல சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அமாவாசை பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஒரு சிறந்த அமாவாசையா கருதப்படுது. ஆனாலும் இந்த அமாவாசையோடு சேர்ந்து சூரிய கிரகணம் வரதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜோதிட ரீதியா சொல்றாங்க. ஆனா பொதுவாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களான பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஒரு சிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் இந்த சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அமாவாசை மிகவும் சிறப்புங்க. அந்த நாள் அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களான பித்ருக்களுக்கு பசி, தாகம் இது எல்லாமே ரொம்ப அதிகமா இருக்குமா. அவற்றை போக்கும் விதமாதான் நாம எள் கலந்த தண்ணீரை, கருப்பு எள் கலந்த தண்ணீரை நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணமா கொடுத்து நம்ம விரதம் இருந்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது பித்ருக்கள் சாபம் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அது நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா சாதாரணமான அமாவாசை அப்படின்னா அது சிறப்பு. அதுலயும் இந்த சூரிய கிரகணம் வரும் பொழுது அது கொஞ்சம் சிக்கலான அமாவாசை அப்படின்னு சொல்றாங்க. ராகுவினுடைய கோபம் இங்க அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்மறை சக்திகள் இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்மளுடைய முன்னோர்களுக்கு படையல் போட்டு தர்ப்பணம் கொடுக்கறதோடு நிறுத்தாம முதியோர்கள், வயசானவங்களா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு செருப்பு, ஆடை, அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது, இந்த மாதிரி தானங்களை நீங்க கொடுக்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல பயனை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா இந்த சூரிய கிரகணத்தோடு சேர்ந்த அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு சரியான நேரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில 3 மணியில இருந்து மதியம் 11:50 மணி வரைக்கும் நல்ல நேரம். இந்த நேரத்துல நீங்க தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது மிகவும் சிறப்பானதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ மறக்காம இந்த சூரிய கிரகணத்தோடு சேர்ந்த இந்த அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்க, தர்ப்பணம் பண்றதுக்கு, கடவுளை வணங்குறதுக்குன்னு எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த நாள் அப்படின்னா இந்த அமாவாசை தாங்க. அதனால இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.